அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் உங்களோட பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை நவீன ஓவியங்களின் பிரம்மா. அவர் யார்? அவர் தான் picasso, pablopicasso, Spain நாட்டை சேர்ந்தவர். அவர் நவீன ஓவியங்களுக்கு அவரை தான் உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும். உங்களுக்கு தெரிந்த ஓவியர் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், நம்ம ஊர்லேயும் நிறைய ஓவியர்கள் இருக்கிறாங்க, புகழ் பெற்றவங்க இருக்காங்க. இந்த ஓவியரை ஓவிய கலையில் இருக்கிறவங்க ரொம்ப வியந்து பார்க்கிற ஒரு புரட்சி ஏற்படுத்திய ஓவியர் அப்படின்னு சொல்லலாம் பிக்காசோவை. அவர் பிறந்தது ஸ்பெயின் நாடு. அவர் வாழ்ந்தது பெரும்பாலும் பிரான்ஸில், கலைகளின் தாய்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரான்ஸில் தான் அவர் வாழ்ந்தார். பிக்காசோ அப்படி என்ன தான் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறப்போ நிறைய ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு கிடைக்கின்றன இந்த கட்டுரையில். இந்த கட்டுரை விகடன் பிரசுரம் 2000ஆம் ஆண்டு உலகத்தில் இருக்கிற முக்கியமான தகவல்களை கட்டுரைகளாக வெளியிட்டாங்க, வாவ் 2000 அப்படின்னு. அதுலேருந்து தான் இந்த கட்டுரையை நான் படித்தேன். இப்போ தொடக்க காலங்களில் ஓவியர்கள் எல்லாம் நீளம் அகலம் அப்படின்ற எல்லைக்குள்ள ஓவியங்களை வரைய ஆரம்பித்தாங்க. அதாவது 2 டைமென்ஷன் அதில் வரைய ஆரம்பித்தாங்க. இப்போ மைக்கேல் ஆஞ்சலோ, லியனார்டோ டாவின்சி அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அதில் இன்னும் அந்த கலையில் தங்களுடைய திறமையை பயன்படுத்தி முப்பரிமாணமாக 3 டைமென்ஷனில் ஓவியங்களை வரைஞ்சாங்க. அந்த ஓவியங்களுக்கு நிறைய புகழ் கிடைத்தது, நிறைய மக்களின் கவனத்தை பெற்றது அந்த ஓவியங்கள். ஓவிய கலைகளுக்கு இருக்கிற மதிப்பு குறையவே இல்லை. ஒரு கட்டத்தில் கேமரா ஆதிக்கம், புதுசாக கேமரா ஆதிக்கம் செலுத்தப்ப உண்மையிலே ஓவியக்கலை கொஞ்சம் இறங்கு முகத்துக்கு போச்சு. ஏன்னா கேமரால டக்கு டக்குன்னு எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ என்னதான் ஓவியர்கள் தத்ரூபமாக பார்க்குறத வரைஞ்சு கொடுத்தாலும் அது கேமராவில் இருக்கிற படங்களுக்கு நிகராக இல்லைன்றனால அது கொஞ்சம் இறங்கு முகத்தில் வந்துச்சு. ஆனால் அந்த கலைக்கின்ற உணர்வும் அந்த கலை தருகிற அந்த தாக்கமும் ரொம்ப வித்தியாசமானது. அதை அனுபவிக்கிறவங்க ரசிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உலகம் போல அந்த ஓவியத்துக்கு அவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்க. இப்போது அந்த பிக்காசோ 1907ஆம் ஆண்டு ஒரு ஓவியம் வரைஞ்சார். அந்த ஓவியம் என்னன்னா, லே டொமசெல் டாவிங்னான் அப்படின்ற ஒரு ஓவியம், 5 பெண்களின் ஓவியம், 5 பெண்களை அதில் காட்சிப்படுத்தியிருப்பார். அது மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை கொடுத்தது இந்த மாடர்ன் ஆர்ட்ல. என்னன்னா, ஓவியம்ங்கிறது என்ன, நம்ம கண்ணில் பார்க்கறத அப்படியே வரைகிறது ஓவியம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி வரைகிறதா ஓவியம்? அது இல்லை ஓவியம். ஓவியம்ங்கிறது கண்ணில் பார்க்கறதுக்கு பார்த்துட்டு அதை மனசு என்ன நினைக்குதோ அந்த உணர்வுகளை காட்சியாக தருவது தான் ஓவியம் அப்படிங்கிறாரு பிக்காசோ. அதனால இந்த பிக்காசோவின் கருத்து ஆரம்ப காலத்தில் இந்த ஓவியம் சில எதிர்ப்புகளையும் கிடைத்தது. அதே நேரத்தில் பல பேரின் கைதட்டல்கள் உலகம் பூராம் கிடைத்தன அந்த ஓவியங்களுக்கு. இந்த இது ஒரு பெரிய திருப்பு முனையை உருவாக்கிய ஓவியம் இந்த 5 பெண்களை வச்சு அவர் எழுதிய லே டொமசில் டாவிங்னான் அப்படின்ற ஓவியம். இப்போ இந்த பிகாசோவோட இந்த புதிய முயற்சி வந்து உலகம் உடனே எடுத்துக்கல, சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்கவில்லை, எதிர்ப்பு கிளம்பியது. அதே போல பின்னால பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா. எந்த ஓவியமாக ஒவ்வொருத்தரும் ஒரு ஓவியத்துக்கு அவர் வரைஞ்ச அந்த ஓவியத்துக்கு பல விதமான கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இது தெரியுது அது தெரியுதுன்னு. அந்த தோழா படத்துல பிரகாஷ்ராஜ் வந்து சொல்லுவாரு, கார்த்திக் வந்து வெறும் பிரஷை வச்சு கிறுக்கி வச்சதுல இது வந்து என்ன தெரியுமா உணர்வு, இது காதல், இது கோபம்ன்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பிக்காசோ என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த ஓவியமாக இருந்தாலும் சரி அதற்கு ஒரே ஒரு அர்த்தம் தான் உண்டு, அந்த அர்த்தம் அதை வரைந்த ஓவியன் கொடுத்த அர்த்தம் மட்டுமே அப்படின்னு சொல்றாரு பிக்காசோ. இப்போ பிக்காசோவோட இந்த பாணியில தொடர்ந்து பலரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பேரு கியூபிசம் அப்படின்னு ஒரு பேர் கொடுத்தாங்க. ஜியாமெட்ரியின் கோட்பாடுகளை பிரதிபலிக்கும் இந்த ஓவியக்கலை பிற்காலத்துல ராக்கெட் வேகத்தில் வளர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூற்றாண்டோட வியக்கத்தகுந்த அறிவியல் அறிஞர் விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் இருக்காரே, அவர் வந்து பிகாசோவுக்கு பெரிய ரசிகரா மாறிட்டார். பிகாசோவுடைய இந்த ஓவியம் வந்து வெறும் காகிதத்தோட நிற்கலை. இந்த கியூபிசம் அவர் பறஞ்ச அந்த மாடர்ன் ஆர்ட் வந்து காகிதத்தோட நிற்கலை. என்னாச்சுன்னா பல புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வடிவமைப்புக்கு இந்த ஓவியம் பயன்பட்டது. என்னன்னா சொல்றாங்க, டிவி, ஃப்ரிட்ஜ், வாட்டர் ஹீட்டர் போன்ற பல பொருட்களை டிசைன் செய்வதற்கு இதுதான் அடிப்படையாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. கியூபிசம் என்பது அந்த மாடர்ன் ஆர்ட் தான் பிகாசோவுக்கு புகழ் சேர்த்தது என்றாலும் அவர் மரபு வகை ஓவியங்களையே வரைவதில் ரொம்ப வல்லவராக இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க. வான்கா ஆரம்பித்து வைத்த எக்ஸ்பிரஷனிசமில் ஆரம்பித்து சர்ரியலிசம் வரை அத்தனை ஸ்டைல்களிலும் இவர் நிபுணர். பிகாசோ மரபு ஓவியங்களையும் பெரிய நிபுணராக திகழ்ந்திருக்கிறாரு இவர். அது மட்டும் இல்லாமல் சிற்பம், செராமிக்ஸ், நாடக மேடை டிசைன் என ஆரம்பித்து நாடக நடிகருக்கு காஸ்டியூம் வரை பல விஷயங்களை செய்வதில் பிகாசோ கைதேர்ந்தவர். பிகாசோ முன்னாடி சொன்னேன்ல, ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர்னாலும் வாழ்ந்தது பூரா பிரான்ஸ்ல தான். இப்போ பிரான்ஸ் வந்து இப்படி ஒரு கலைஞனை பார்த்துட்டு குடியுரிமை தர்றேன்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கு, பிரெஞ்சு குடிமகனா மாறிடுங்க. ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தாய்நாட்டின் மீது பற்றின் காரணமாக ஸ்பெயின் நாட்டு குடிமகனாகவே அவர் இருந்திருக்கிறார். ஆனால் உலகப்போர் கடுமையாக இருக்கு. 1937 அசுர வேகத்தில் போயிட்டு இருக்கு. அப்போ ஸ்பெயினில் வந்து உள்நாட்டு கலவரம் நடக்குது. இந்த உள்நாட்டு கலவரத்தில் ஹிட்லர் தேவையில்லாமல் உள்ளே புகுந்து இவர் போய் உள்ள குண்டு மலையை பொழியிறார். ஸ்பெயின் உள்நாட்டு கலவரத்தில் இவர் மூக்க நுழைச்சு. அப்போ என்ன பண்ணிட்டான், மொத்தமாக அந்த ஊரையே அடித்து நொறுக்கி பூரா செங்கல்லாம் உதிர்ந்த அந்த இடம் பூரா மனிதர்கள் பூரா செத்து மரண ஓலமாக அந்த பகுதியில் இருக்குது. அந்த இடத்துக்கு பேர் கார்னிகா. அப்போது இது தன் தாய்நாடு இப்படி ஆகிப்போச்சே அப்படின்ற மனம் நொந்து போய் அதை அந்த கோபத்தையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக அவர் வந்து வரைந்த ஓவியம் வந்து கார்னிகா. அந்த ஓவியம் வந்து மிகப்பெரிய ஒரு சின்னமாக, போராட்டத்தின் சின்னமாக அது பார்க்கப்பட்டது. தன் தாய்நாட்டின் வேதனையை பிக்காசோ கேன்வாஸுக்கு இடம்பெயர்த்தார். இறந்து போனவர்களுக்காக தீட்டப்பட்ட அந்த ஓவியம் இரவா புகழ் பெற்றது. பிறகு ஹிட்லரின் நாஜியிசம் அதை எதிர்க்கும் சின்னமாகவே அது மாறியது அந்த ஓவியம் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாம் உலகப்போர் முடிவை அது நெருங்கிக்கிட்டு இருக்க உலகப்போர் முடிகிற நேரம் பிக்காசோ பிரான்ஸ் நாட்டோட கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்தார். இதற்கிடையில ஹிட்லரு இந்த ஓவியத்துல ரொம்ப ஆர்வம் மிகுந்தவர். அவர் வந்து இந்த பிக்காசோவின் மாடர்ன் ஆர்ட்டெல்லாம் பார்த்துட்டு இது என்ன பைத்தியக்கார கிறுக்கல் அப்படின்னு பிக்காசோவின் ஓவியங்களுக்கு தடை விதிச்சிருக்கிறார். அந்த மாதிரி அவர் காலத்துல அவர் அதை ரொம்ப வெறுத்து தடை விதிச்சிருக்கிறார். இவர் பிரான்ஸ் நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்ந்துட்டார் பிக்காசோ. அமைதி சம்பந்தமாக அந்த கட்சி நடத்திய பல சர்வதேச கூட்டங்களில் கலந்து கொண்டார். 1950ஆம் ஆண்டு அவர் அமைதியை புறாவாக உருவகப்படுத்தி ஒரு ஓவியம் வரைந்தார். அந்த ஓவியம் ஒரு அடையாளமாய் போச்சு. அந்த ஓவியம் தான் ஒட்டுமொத்த உலகமும் அமைதியின் அடையாளமாக அந்த புறா ஓவியம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்படியாக அந்த பிக்காசோ அப்படின்ற ஓவியர் வந்து மரபு வழி ஓவியத்தில் நிபுணராகவும் கைதேர்ந்தவராகவும் இருந்தாலும் அதே நேரத்தில் மாடர்ன் ஆர்ட் அந்த புதிய வகை முயற்சி அவர் கொண்டு வந்து கியூபிசம் அப்படின்றத ஒன்று கொண்டு வந்த பிறகு அது வந்து பல்வேறு மக்களால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் கவனத்தை பெற்று பல ஓவியர்கள் அதை பின்பற்றியும் வரைய ஆரம்பித்தாங்க அப்படின்னு இந்த கட்டுரையை வாசிக்கும் போது புரிந்து கொள்ள முடிகிறது. நான் வாசித்ததை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இன்று உங்களோடு இந்த கட்டுரையை வாசித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.